5 மணிக்கு டப்பு டப்புன்னு அந்த ஆளு என்ன பண்றேன் பத்தியா? சின்ன மகளும் வேண்டாமா, பெரிய மகளும் வேண்டாமா, நான் வந்தா போதுமா? நான் வந்தேன்னா உன் நிலைமை என்ன ஆகும்னு அப்புறம் யோசனை பண்ணி பாரு செல்வா. நான் பேசுறதுக்கு நீ ஊம் போடணும்.
சரி சரி, நீ பேசுறதுக்கு நான் ரூம் போடணும்.
என்னப்பா ஐயா சாமி,
ஐயா சாமி, ஐயா சாமி,
ஐயோ சாமி, இந்த மாதிரி
ஐயோ சாமி.
என் புருஷனுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி.
உன் புருஷனுக்கு ஒரே பொண்டாட்டி. அப்புறம் ஊர்ல எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு பொண்டாட்டி தானே.
எனக்கு ஒரே ஒரு புருஷன்.
சரியா போச்சு.
அப்படி இருந்த ரெண்டு பேரும் எந்த சைத்தா மண்டையை விட்டான்னு தெரியல, குடும்ப புருஷோடி கிடக்குது.
எப்படி இருந்தீங்க? அது எங்க என்ன
எந்த நேரமும் ஊமை குத்தாவே குத்திக்கிட்டு இருக்கேன். வீட்டுல ஓடுதுட்டு போவா.
சரி, சிரிக்காத சிரிக்காத.
எம்பிட்டு அடி செல்வா வாங்குறது, அடிச்சு அடிச்சு ரெண்டு பக்கத்து வீங்கிக்கிட்டு கிடக்கு.
ஆமா, ஆத்தா பார்த்தாவே தெரியுதுல, அத்தாடி என்ன பெருசா வீங்கி.
படிதாண்டா பத்தினா நான் தான்.
சொல்லிக்கிட்டாங்க
10 மணிக்கு மேல படியை தாண்டறதே கிடையாது.
சொல்லிக்கிட்டாங்க ஊர்ல.
என் புருஷன் அந்த பக்கத்து போகும்போது கொல்ல போறமா எகிரி குதிச்சு எங்கெங்க மேலூர் சந்தையெல்லாம் ஊரை மேயணுமா மேய்ஞ்சு விட்டு அவன் வர டயத்துக்கு சரியா உட்காந்துருப்பேன்.
உட்காந்து உட்காந்து.
அப்படியே சோசியக்கார் சொல்லியிருக்காரு, அம்மா ராதா செல்வி, உனக்கு விருச்சக ராசி, உனக்கு இந்த வருஷத்துல இருந்து ரெண்டு மேடும் கிடு கிடுன்னு ஆடுதுன்னு இருக்காரு.
அருமை. ராதா செல்வி, கிடு கிடுன்னு விரிச்சு போய் கிடக்கு.
உன் துருத்தி அதோட மூடிட்டு இரு. நான் கேட்டதுக்கு நீ ஊம் போடணும். ஓகே
சார், ரூம் போடுறேன்.
ரெண்டு மேடும் கிடுகிடுன்னு ஆடுமா, சுக்குற நடுவுல உட்காந்துக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா, அந்த இடத்துல பள்ளமா இருக்கு.
நீ வந்து உட்காந்து
கதைக்கு
கதைக்கு வரேன். செவாலியார் சிவாஜி கணேசன் கூட செத்துட்டாரு உன்னைய பார்த்து.
ஏத்தா அட தாத்தை.
என்ன நடிப்புடா சாமி. அம்மா அப்புறம் பாத்துக்க, கல்யாணம் பண்ணி முத காலை தான் தூக்கி வச்சேன்.
சரி,
கிழட்டு முண்டை மாமியா செத்தா.
சரியா போச்சு, நல்ல நேரம், நீ வந்த நேரம்.
ரெண்டாவது கால தூக்கி வச்சேன், கிழட்டு பையன் மாமனார் செத்தேன்.
சரியா போச்சு. நீ
மூணாவது கால் தூக்கி வைக்கலாம்னு இருக்கிறேன் உன் வீட்டுல.
ஐயா ஆத்தா வந்துடாதத்தா, சாமி சாமி வந்துடாத வந்துடாத, உன் காத்து கூட பட வேணாம் சாமி சாமி.
அப்புறம் சரி சரி வர வேணாம்னு இருக்கேன். என் புருஷனுக்கு மண்டைக்கறி குழம்புன்னா அப்படி சாப்பிடுவேன்னு சொல்லுவான்.
சரி, உன் புருஷனுக்கு மண்டைக்கறி குழம்புன்னா
மண்டைக்கறி குழம்புன்னா அப்படி திம்மையெல்லாம்
எனக்கு இங்க பாரு
தரேன் செவனேன்னு இரு, அவசரப்படாம இரு.
அந்த கறி குழம்புன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மண்டையே கிடைக்காம செல்வா நேரா மேலூர் சந்தையில வந்து ரெண்டு மண்டை வாங்கினேன்.
எந்த என்ன மண்டை?
ஒரு சின்ன மண்டை, ஒரு பெரிய மண்டை, ரெண்டு மண்டை.
அடடா, என்ன மண்டைன்றே,
ஒரு மண்டைக்கு 1500 ரூபா வாங்கிட்டாங்க. நாசமத்து போறவங்க.
நாசமா போக.
இந்த மண்டையை வாங்கிட்டு போய் நெருப்புல வாட்டி சுடுதண்ணில முக்கி மஞ்சளை மண்டையில நல்லா தடவு தடவுன்னு தடவி அதுல இஞ்சி சீரகம் பூண்டு கசகசா எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சு அப்படி கம கமன்னு வச்சு கொடுத்தேன்.
1500 ரூபாய் வாட்டி நல்ல இவ்வளவு வேலை பார்த்து வச்சிருக்க.
மண்டைக்கறியை தின்ன எடுவட்ட எரும மாட்டு பையன் சும்மா இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது,
என் பொண்டாட்டி மண்டைக்கறி நல்லா இருக்கு, மண்டைக்கறி நல்லா இருக்கு போய் ஊரு பூரா சொல்லியிருப்பேன் போல்.
அதுலயே அடிச்சுக்கிறாதத்தா.
4 விருந்தாடி அங்கேருந்து வந்தவங்க, ஏமா ராதா செல்வி உன் மண்டையை காட்டுன்னு.
ராதா செல்வி எந்த மண்டைய?
மண்டைக்கறி குழம்பு.
மண்டைக்கறி குழம்ப.
எங்க ஊருக்கும் பக்கத்துல நாட்டாம ஒருத்தர் இருக்கிறார்.
சரி,
அடேங்க அப்பா ராதா செல்வி மண்டை சூப்பரா இருக்கா.
சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாரா?
அங்கேருந்து அந்த மனுஷன் வந்தோடனே, ஏம்மா மண்டைக்கறி குழம்பு கொஞ்சம் வேணுமே அப்படின்னா, மண்டை மறுபடியும் மண்டையை தேடி போனேன்.
சரி சரி, மண்டை.
மண்டை கிடைக்கல. நாட்டாம பொண்டாட்டிக்கு எப்படியோ விஷயம் தெரிஞ்சிருச்சு போல.
மண்டைக்கறி குழம்புன்னு
அங்கேருந்து கிளம்பி வந்து, ஏண்டி எடுவட்ட முண்டை இத்துணூன்னு மண்டையை வச்சுக்கிட்டு நீ என்ன ஆட்டம் ஆட்டுற?
முண்டை.
ஆடி முதல்ல ஏன் மண்டை பெருசா ஓ மண்டை பெருசா
சூப்பர்.
சண்டை.
உனக்குன்னு ஒரு போட்டி வந்துட்டாங்க பாரு.
ஆமா, நான் அப்பையும் சொல்றேன், அம்மா நான் அப்படிப்பட்ட பெண்மணியே இல்லையம்மா.
அப்படி போடு தாக்கல. இல்ல இல்ல சொல்லிக்கிட்டாங்க.
ஆடி சக்கரத்தி மோள உன் மண்டையை காட்டுறி முதல்ல.
சரி, காட்டுனீங்களா?
நான் நடு ரோட்ல எப்படி மண்டையை காட்டுறது செல்வா?
அப்புறம் எங்க போய் காட்டுனீங்க?
போனா போயிட்டு போகுது. அப்புறம் சொன்னாங்க, இந்த நாகாத்தா கோயிலுக்கு செல்வா வர்றாப்புல ஹார்மோனியம் அப்படின்னு.
சரி, என்னிட்ட காட்டணும்டா. அதான் உன் மண்டை, உன் மண்டையை காட்டுத்தா.
ஒண்ணுகிட்டே தான் மண்டையை காட்டலாம்னு இருக்கிறேன்.
நான் ஒரே ஒரு தடவை பார்த்துக்கிறேன்.
என் மண்டையை மட்டும் நீ பார்த்துட்டீன்னா அதோட உன் வாழ்க்கையில விடிவு மோச்சம்தான் உனக்கு.
ஐயோ வேணாம் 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 வேணாம்.
இழுத்துக்கிட்டே கிடக்க வேண்டியதான். அந்த தொழில் தான் போயிட்டு போகுதேன்னு நினைச்சு 2 வருஷமா கொரோனாவில் ரொம்ப அடி வாங்கி போயிருச்சு.
சரி, எது அடி வாங்கிருக்கு?
காசு கப்பியே இல்லாம என்னடா பண்றதுன்னு பார்த்தேன்.
எதுல அடி வாங்கின?
அப்போ ஒரு பெரியவர் சொன்னார், அம்மா ராதா செல்வி, மேலூர் சந்தையில ஒரு 5 ஆட்டுக்குட்டியை வாங்கு, 6 மாசத்துக்கு 2-3 குட்டி போடும், உன் வாழ்க்கையில நீ கோடீஸ்வரி ஆகலாம்னு அந்த கிழட்டு புண்ணாக்கு அந்த ஆளு சொன்ன கதையை கேட்டுன்னு இருக்கிற மேலூர் சந்தையில 5 ஆட்டுக்குட்டி வாங்கினேன் செல்வா.
ராதா செல்வி. சரி, குட்டி போடு புண்ணாக்கு. ஆமா, சந்தை. சரி,
வாங்கி நானும் உத்து உத்து பார்க்குறேன், 6 மாசம் ஆச்சு சென்னையாகவே.
சேனை ஆகல.
எனக்கு ஒரு டவுட்டு, என்னடா ஆட்டுக்குட்டி வாங்கி சென்னையாகவே இல்லைன்னு நேரம் அந்த கிழவனுக்கிட்ட போய், கிழட்டு புண்ணாக்கு நீ தானே சென்னையாகணும்னு சொன்ன, சென்னையாகவே மாட்டேங்குது என்ன.
என்ன டவுட்டு? சரி, சொன்ன.
அவர் ரெண்டு திருட்டு முண்டை வாங்கின பொம்பளை 5 ஆட்டுக்குட்டியோட ஒரு கெடா குட்டியை வாங்கினா தானே
கெடா குட்டி வாங்கியிருக்கலாம்ல. என்ன
தொங்காச்சு.
என்ன?
அந்த 5 ஆட்டுக்குட்டியும் சென்னையாகுது. நீ வெறும் பொட்டா குட்டியா வாங்கினி எப்படி சென்னையாகும்?
சரி,
எனக்கு வேதனை தாங்க முடியல செல்வா.
சரி, சிரிக்காதத்தா, சிரிக்காத சிரிக்காத.
நான் ஒரு முடிவு பண்ணேன்.
பாவம், உன் கதையை கேட்டா எனக்கே சிரிப்பு வருது.
எங்க ஊருக்கு போனோடனே எங்க அப்பா சோத்தை தின்னுட்டு மல்லாந்து கிடந்தாரு, தின்ன இல்லை.
ஏன்னா உன் அப்பா சோத்த திட்டானா?
எங்க அம்மாவை கூப்பிட்டேன், பெத்த தெய்வமே, உன்னை எப்படி அப்பா கல்யாணம் பண்ணி ஆடு ஒருக்கு பண்ணி 2 ஆம்பளை பிள்ளை ஒத்த பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கிறீங்களோ, அதே மாதிரி உன் புருஷன் 5 ஆட்டுக்குட்டியும் சென்னையாக்கணுண்டின்னு சொன்னேன்.
தெய்வமே. சரி சரி சரி.
சொன்னதுதான் தெரியும். எங்க அப்பன் காஞ்ச வாட்டில் கிடந்திருப்பேன் போல மனுஷன்.
கிளம்பி வந்து 5 ஆட்டுக்குட்டி செனையாக்குற ஸ்பீட்ல வர்றாங்க.
சரி,
5 ஆடும் அப்படியே பஞ்சாமிர்தமா வச்சு மிதிச்சிருச்சு.
எதுல குதிச்சு?
இப்ப 5 ஆட்டுக்குட்டி செனையாகாம இருக்கு சூர்யா.
சரி,
அதுக்குத்தான் எஸ்பி செல்வாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
அவரை நம்பி ஒரு இதுவும் பண்ண முடியாது. இப்ப நீ போ.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். 5 ஆட்டுக்குட்டியை சினையாக்க மாட்டேன், உன்னைய சினையாக்குறேன்னு. இந்த ஜென்மத்துல நீ ஆக்க முடியாது.
முதல்ல உனக்கு கேபி இருக்கா முதல்ல?
உன் திருப்தியை மூடுற முதல்ல.
அப்புறம் என்ன புதுசா பேசுற?
ஆமா, பஞ்சாயத்து பயங்கரமா தீப்பேன்டா நானு.
என்ன பஞ்சாயத்து தீக்கிற? எப்படி
நம்ம குடும்பம் கெட்டாலும் அடுத்த குடும்பம் கிடக்கூடாது.
நம்ம குடும்பம்னா எதை வச்சு சொல்ற?
உண்மைக்குமே சொல்றேன். அதுதான்டா தமிழ்நாட்டுல முதல்ல அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். நமக்கு 2 பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா போய் பஞ்சாயத்தை தீர்த்து விடணும். அதான் மனிதாபிமானம்.
ராதா ராதா
நீ அடிச்சுக்கிட்டு கிடக்கா நான் வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு கிடக்கிறேன்னு உலகம் அப்படி போயிடுச்சுடா சூர்யா.
அடிச்சுக்கிட்டு கிடக்குன்னா இது அடிக்கிறதா?
நம்ம அப்படியெல்லாம் கிடையாது. பஞ்சாயத்து பயங்கரமா தீர்ப்பேன்.
எப்படி?
என் புல்லுக்கட்டு கற்பாயின்னு ஒரு அம்மா வேண்டாத சாமி இல்லை, நோண்டாத குளம் இல்லை.
ஆமா, டேய் எதுல போட்டு போச்சுடா.
25 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் அந்த அம்மா சினையாயிருக்கு. அவங்க புருஷன் வெளிநாட்டுல இருக்கிறார்.
சரி,
இந்த அம்மா வாசல்ல நெல்லு காய போட்டுக்கிட்டு உக்காந்துருக்க, காலை நீட்டிக்கிட்டு.
ம்
நிறமாச்ச கற்பண்ணி இல்ல.
ஆமா,
ஆமா, இந்த பக்கத்து வீட்டு பெரிய சாமி வெள்ளாடு ஒண்ணு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஆடு, இந்த ஆடு போய் நேரா மெல்ல மேய்ஞ்சு பிடிச்சி.
பெரிய சாமியா?
நெல்லை மேய்ஞ்சவொடனே அந்த அம்மாவுக்கு கடுப்பாகி என்ன பண்ணி பிடிச்சி தண்டி குச்சி எடுத்துக்கிட்டு ஒரே ஆட்டி ஆட்டு காலை ஒடிச்சு விட்டா மனுஷி.
எதுல பார்த்தாடி?
பெரிய சாமியை ஆட்டு காலையாடின்னு ஒடிச்சு புட்டான்னு நேரா குடு குடு குடுக்குன்னு உடியாந்து ஏறிக்கிட்டு மிதிச்சதில்ல.
எதுல?
இந்த பொம்பளைக்கு புள்ள களைஞ்சு போச்சு. பஞ்சாயத்து நம்மள்ட்ட வந்துருச்சு.
சரி, ஆ
எப்படி தீக்கிறது? இதெல்லாம் நீங்க உன்னிப்பா பாத்துக்கணும் எப்படி தீக்கணும்னு. ஆமா, புல்லுக்கட்டு கற்பாய கூப்பிட்டீங்க வா, நீ பொம்பளை தானே, சோத்துல உப்பு போட்டானே திங்கிற, வாயில்லாத ஜீவன் நெல்லை மெஞ்சா புடிச்சு கட்டுலன்னா உசுன்னு விரட்டி விடு.
ஆ ஆ
நீ எப்படி ஆட்டு காலை ஒடிக்கலாம்?
ஆ
நீ என்ன பண்ற? ஏல என்ன பண்ற? தூமையா
எதுல குடிக்கிறது? திருப்பணே ரைட்டா.
என்ன நீ என்ன பண்ற?
ஆ
அந்த ஆட்டை கூட்டிக்கிட்டு போய் 6 மாசம் குணப்படுத்தி கட்டு கட்டி வைத்தியம் பார்த்து நேரா பெரிய சாமி வீட்டுல கொண்டு ஒப்படைக்கிறேன்.
சரி. ஆ
சரியான தீர்ப்பு சொல்லிட்டேன்னா இந்த பெரிய சாமியை கூப்பிட்டேன்.
ஆ ராதா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வாப்பா புண்ணியவானே,
அண்ணே கொஞ்சம் வழி விடுங்க, அது கிரேனைட் கல் வருது பாவம்.
ஆமாங்கிட்ட வந்துருங்க.
கொஞ்சம் வீல் விடுங்க, சப்பட்டை ஆகி போயிருவியோ பார்த்துக்கிறங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 2 நிமிஷம் பின்னாடி தொடர்ச்சி வண்டி வருது. நல்லதுக்கு தான் சொல்லுவான். என் இனிய தமிழ் மக்களே, அவர் பாரதி ராஜா போயிட்டாரு, சொன்னதுமே போயிட்டாரு.
யாரா அது? ஏ கொண்டே போடுவோம். போங்கப்பா போங்கப்பா, ஓரமா போங்க ஓரமா. நான் செவனேன்னு நின்ற படுத்தேன்.
அண்ணே டூலுக்காரன் உள்ள விட்டு அடிச்சு கிளம்புனேன், இப்படி உள்ள விட்டு கிளம்புனேன்.
ஆமா, உள்ள எதுலடா விட சொல்ற?
இல்ல ரோட்ல விட்டு.
ஆதார்.
இப்ப சொல்ல.
இந்த பெரிய சாமியை கூப்பிட்டேன், இங்க வா. அந்த ஆளு வெளிநாட்டுல இருந்து வந்தான்னா அவங்க புருஷனுக்கு யார் பதில் சொல்றது?
ஆமா தப்புல,
நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது.
அதுக்கு
நேரா அந்த பொம்பளைய கூட்டி கொண்டே வச்சு 6 மாசம் நல்லா நிற சென்னையாக்கி
வச்சு இதே லூசு, வீட்டுல எல்லாம் சோறு ஊத்தாங்க, வச்சு வாயில பெட்ரோல் ஊத்தி கொளிச்சிட்டு போறாங்க.
நாசமாக்கி நேராக அவங்க பொன் புருஷன்ட்ட கொண்டே விடுற. சொன்னது தாண்டா தெரியும் சூர்யா.
என்ன ஆச்சு?
ஊர்ல உள்ள விளக்கமாறு செருப்பு எல்லாம் நம்ம தலையில தான்.
நீ இந்த மாதிரி திருப்பி சொன்னா அப்படித்தான் மசத்தை புடுங்குற மாதிரி சொல்ல.
என்ன குறுகுறுன்னு ஏன்பா பாக்குற? ஆள் பிகரா இருக்கிறேன்னா அதுதானே.
அப்படி போடு கிச்சன் கேட்கணும்.
அடேங்க அப்பா மாதிரியா பாக்குற இன்னும் இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. பேச்சு மட்டும்தான் அப்படி. துளி அளவு கூட என் கணவருக்கு எந்த துரோகமும் செய்ய மாட்டேன்.
எந்த கணவருக்கு? எந்த
நான் மட்டும் துரோகம் செய்யணும்னு நினைச்சேனா பக்கமக்கா செல்வ தீ குளிப்பான்டா.
ஏமா ராதா, எந்த கணவருக்கு நீ இந்த மாதிரி பண்ற?
ஏண்டா எந்த கணவனா நான் 40 புருஷனை வச்சுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட முள்ள மாதிரி போயில ஆளை பத்தியா முதல்ல என்ன பேச்சு பேசுற?
எனக்கு தெரிஞ்சது எந்த கணவர்?
தயவு செய்து இந்த பீடி சிகரெட்டு இதெல்லாம் குடிக்காதீங்க. இதெல்லாம் குடிச்சு குடிச்சு உங்க உடல்நிலை தான் கெடுது.
யாருக்கு?
பொதுவாக சொல்றேன். இதெல்லாம் ஏன் இந்த கர்மத்தெல்லாம் சாப்பிட்றீ?
புண்பட்ட மனசை புகை விட்டு ஆத்திருக்கும்னு சொல்லி நம்பியாரே வாச.
வெள்ளக்கமாறு பிய்ய போது போ உனக்கு.
ஏன்
ஒழுங்கா உட்கார்றா முதல்ல, உட்கார்றா முக்குனி. என்னடா சொல்லிட்டு இருக்க நீ? என்னடா பண்ணிட்டு இருக்க?
நீ சொன்னதே மாத்தி விட்ட.
உட்கார்றா சொன்னேன்னு. புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்துறா.
அது நம்பிரா சொல்லிக்காப்ல.
ஏய் குர்ரா செல்வா கிட்ட மைக்க குர்ரா.
என் மைக்கு வேணா கொடுக்க.
ஓ மைக்க குடுக்காத, அந்த மைக்க குர்ரா.
ஆத்தா இந்தா ஏற்கனவே வாயில வச்சிருக்காங்க.
வாயில வச்சுட்டாளா?
பீடி சிகரெட் இதெல்லாம் தயவு செய்து சாப்பிடாதீங்கன்னு. ஏன்னா உங்க உடல்நிலையை பத்தி நீங்க தான் முதல்ல கவனத்துக்கு கொண்டு வரணும், சரிங்களா?
அது அவங்க விருப்பமா விடுமா பாவம்.
ஒரு கோட்டரோட விலை எவ்வளோ?
நீ சாப்பிட்டுருக்கியா?
100.
ஏய்,
ஒரு பீடி கட்டோட விலை எவ்வளோ? 22. ஒரு வாரத்துக்கு அந்த காசை கணக்கு பண்ணுங்க,
எவ்வளவு காசு தான் பொண்டாட்டி நம்ம சாப்பிட தானே போறோம்.
எவ்வளோ வருது? அதெல்லாம் அந்த நாதாரி பேசுறதெல்லாம் கேட்காதீங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. ஆ ஆ கொடுக்குறீங்களா?
அவன் புருஷன் யோக்கியமாக்க, அவனு குடியா இருந்தானே.
டீ வாங்கி கொடுக்குறீங்களா? குடிக்கணும். அந்த அண்ணன் சொல்றாருல, அதுக்கு உங்க குழந்தைகளுக்கு ஒரு ஹார்லிக்ஸோ ஒரு போன்விட்டாவோ ஒரு என்னமோ இந்த சத்தான பொருள்லாம் வாங்கி கொடுங்க. இல்லை நீங்க சத்தான சாப்பிடணும்னா ஸ்ட்ரெயிட்டா கஞ்சாவை அடிச்சிருங்க,
எங்க கிடைக்கும் அதை சொல்லு.
சரியா? பீடி சிகரெட்லாம் வேணாம், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உயிர் போகும்.
கஞ்சா அடிச்சா
கஞ்சாவை அடிச்சிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா சிவபெருமான்கிட்டே போயிடலாம்.
நீ ஒரு நாளைக்கு வந்து பாரு.
அவர் கேட்பார், என்ன கேட்பார் தெரியுமா? உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாரு. போஸ்ட் மரத்தை பார்த்தா உன் மாமியாரை பார்த்த மாதிரியே தெரியும், புளிய மரத்தை பார்த்தா உன் மாமனாரை பார்த்த மாதிரியே தெரியும்.
அது சிவன்மா.
கோட்டரோட விலையை சொல்ற 140 ரூபா, பீடி கட்டோட விலையை சொல்ற 25 ரூபா, ஒரு அரிசி மூட்டையோட விலையை சொல்லு எவ்வளோ தெரியாது.
வேற என்ன கேட்ட?
நீலாம் என்ன தமிழ்நாடு மனித முதல்ல?
800 900 சொல்லு.
முதல்ல நாடகம் பார்க்குறோம் வைக்கிறோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் முதல்ல கத்துக்கணும், சரியா?
ரசிகர்மா
அதனால என் புருஷன் வந்தாருன்னா உன் பொண்டாட்டி இப்பதான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க.
யாரு நம்ம பொண்டாட்டியா
வந்தா வரவுல வைப்போம், வரலன்னா செலவுல வச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
நல்ல விஷயம்.
என்ன செல்வா, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
சரி, நீ சொல்றதாமா சரி, நீ சொன்னதான் சரின்னு.
நான் சொன்னதுதான் சரி.
ஆமா.
எப்படி திருந்திருக்கியா இல்லையா?
ஏன் என்ன திருந்தலையா? கேட்டு பாரு ஊர்ல.
இல்ல உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டு இருப்பேன், கீப்பெல்லாம் வச்சுக்கிட்டு திரியிறேன்னு,
ஏய்.
சரி. ஓ அத்தா அத்தா.
பப்பாட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கியா?
4:30 4.